இன்றைக்கி சிக்கன் குழம்புக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் கடலை எண்ணெய் எடுத்துக்கிறேன் சிக்கன் குழம்புக்குங்க. நான் ஆயில் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் வந்து இஞ்சி ஒரு சின்ன துண்டுங்க, ரெண்டு கட்டி பூண்டுங்க, ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா. இது நல்லா வதக்கலாம். வணக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வணக்கணுங்க. நல்லா கலர் மாறணுங்க நமக்கு வெங்காயத்தோட கலருங்க. ஆனியன் இந்த அளவுக்கு நல்லா வதங்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கை நல்லா வதக்கிக்கோங்க கருவேப்பிலையும் ஆனியனில். நம்ம கருவேப்பிலை வதக்கி செய்யும் போது அதோட டேஸ்ட்டே தனிங்க. இது கூடவே இப்போ வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூளுங்க. அதோட லிங்க் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அந்த எப்படி அரைக்கிறதுன்ட்டு. மூணு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள், மீடியம் சைஸ் டேபிள் ஸ்பூனுங்க. குழம்பு தூள் ஒரு ஸ்பூனுங்க. அவ்வளோதான் நான் போடுறது. இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க முடிஞ்சா. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இந்த ஆயிலே ஃப்ரை ஆகட்டும் ஹீட்லேயே. இதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து நம்ம தாளிச்சு விட்டுடலாம். பாருங்க, இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காயிட்டும். பாருங்கள், கடாய் காஞ்சிருச்சு. நான் ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேங்க. ஆயில் காயிட்டும், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு. நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், இது வெடிக்கும் போதே ரெண்டு வரமிளகாயும் தக்காளியும் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி. நல்லா வதங்கும் போது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முக்கால் கேஜி சிக்கன் எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். நல்லா பரட்டி விடணும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா உருண்டு வரட்டும் காமிக்கிறேன். அதை ஊற்றிக்கிறேன். நல்லா தேவையான அளவு போட்டேங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ உப்பு கூட குறைச்சல் பார்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா வேகணுங்க சிக்கன் நமக்கு வேகட்டுங்க. பாருங்க, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேகணும் நமக்கு. கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி நமக்கு வரணுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு குழம்பு. பாருங்க, சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக கருவேப்பிலை தூள் கொத்தமல்லி தூக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye.
சூப்பரான கிரேவி ரெடி. ஆனால் ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.